தேடியே வந்து விட்டாள் தேவதை போலொருத்தி, நெஞ்சினை வாங்கி விட்டாள் மல்லிகை பூமணத்தி. தித்தித்தாரா தித்தித்தை தித்தை தகதை தைதோம், தித்தித்தாரா தித்தித்தை தித்தை தகதை தைதோம், தித்தித்தாரா தித்தித்தை தித்தை தகதை தைதோம், தித்தித்தாரா தித்தித்தை தித்தை.
சுவிகா. அண்ணாக்கு என்ன பேர்?
கீசன்.
ஆ கீசன்.
கீசன்.
வணக்கம் அண்ணா
வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, நாங்கள் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் திருமண பந்தத்தில் ரெண்டு பேரும் இணைகிறீங்க. உங்களோட சந்தோஷத்தை அவங்களும் பகிர்ந்து கொள்றதுக்காக இன்றைக்கு உங்களோட திருமண நிகழ்வில் உங்களுக்காக நிறைய அன்பளிப்பு எங்கள்கிட்ட அனுப்பியிருக்கிறாங்க. மிக்கி டோலோட சேர்த்து உங்களுக்கு ஸ்பெஷலாக மிக்கி டோல் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட சந்தோஷத்தை அவங்களும் பகிர்ந்து கொள்றதுக்காக. யாரா இருக்கும்?
அதான் வந்து
ஃபர்ஸ்ட் உங்களோட கிஃப்டை வாங்கி கொள்ளுங்க.
ஓகே, நன்றி
Thank you, thank you.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஐடியா இருக்கா? யாரும் தந்திருப்பாங்க?
இவட்ட ஃப்ரெண்டா
யாரு?
இவட்ட ஃப்ரெண்டாக்கெல்லாம் இருக்கும்.
எந்த சைட்?
அவர்கிட்ட ஃப்ரெண்டா?
எந்த சைட்?
யார்கிட்ட சைடுன்னு கேக்குறீங்களா? யார்கிட்ட சைடுன்னா கண்டுபிடிச்சிருவீங்களாமே ஈஸியா. அப்ப இப்ப ரெண்டு பேரும் சைடுமே இருக்கட்டும், யார் அதிகமா உங்களுக்கு இப்படியான விஷயம் எந்த சைட்ல செய்வினா?
நீங்க ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் பிடிக்கலாம். நாடு இல்லாட்டி சைட்டு.
அப்படியா? தர அப்ப தரவா? ஆனா நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்னாங்களே, அவ என்ன செய்வான்?
நாடுனா பிடிக்கலாம். ஒரு நாள் ஒரு ஆள் தான் இருக்கு.
ஒரு ஆள் தான் இருக்குமா? சரி, ஓகே அண்ணா. உங்களுக்காக நிறைய ஸ்பெஷல் கிஃப்ட்டும் தந்திருக்கிறாங்க. முதல் உங்களோட இந்த நிகழ்வை இனிப்பா ஆரம்பிப்போம். உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட் தந்திருக்கிறாங்க, அதையும் வாங்கி கொள்ளுங்க.
Thank you.
நன்றி.
உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நெருக்கமான உறவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாட சைட்ல இருந்து தான் வந்திருக்கு நெருக்கமான உறவு. சின்னதா இருந்தே இப்ப வரைக்கும் அந்த உறவு உங்களோட தொடர்ந்து இருக்குன்னு சொல்லி இருந்தாங்க. இன்றைக்கு அவங்களால இந்த நிகழ்வுல உங்களோட சந்தோஷத்துல இன்றைக்கு அவங்களால நிக்க முடியாம போயிட்டுதான். அதனால இன்றைக்கு அவங்க இல்லாத இடத்த அவங்களோட அன்பளிப்பாச்சு உங்களை வந்து அடையணும் பண்ணதுக்காக தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
இவட்ட ஃப்ரெண்ட் தான் செல்வா அண்ணா.
அவர்கிட்ட ஃப்ரெண்ட் தான். அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நீங்க பேர் சொன்னா தான் எனக்கு தெரியும்.
செல்வா அண்ணா.
செல்வாண்ணாவா?
ஓ தீவா
செல்வாண்ணா தெரியலையே, அவர் எங்க இருக்கிறார்?
அவர்தான்.
இது வச்சிருக்கேன், பெரிய டவுட் ஆகுது.
இதே இதே டவுட்டா இருக்கா? சரி பாப்பா, இப்ப இதுக்குள்ள ஏதோ இருக்கு போல இருக்கு ஸ்பெஷலா, பாப்போம். செல்வாண்ணா எங்க இருக்கிறாரு? இங்க ஸ்ரீலங்காவிலேயே இல்ல வெளிநாடு?
ஜெர்மனி வெளிநாடு தான்.
வெளிநாடு. அந்த பேர்ல எனக்கு வேற இலக்கு
உருட்டாதீங்க அவர்தான்.
இல்ல இல்ல, நான் உங்களை குழப்ப இல்ல. அந்த பேர்ல எனக்கு பேர் சொல்லுவாங்க தானே, கிஃப்ட் தரும்போது பேர் சொல்லுவாங்க, உங்களோட பேரும் சொல்லுவாங்க, அவங்களோட பேரும் சொல்லுவாங்க. ஆனா அந்த பேர்ல இன்றைக்கு எனக்கு வேற இல்லை. வேற யாரு? அண்ணாட வேற யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி அண்ணாட பழைய லவ்வர்ஸ் யாரும் அனுப்பியிருப்பாங்களோ?
சரி, அப்படி சந்தர்ப்பம் இல்லை.
அது முதல்ல வந்துட்டான்.
முதல்ல வந்துட்டாங்களோ?
கேட்டு பாருங்க, அப்படி யாரும் இருக்கிறவாண்டு. அப்படி யாரும் இல்லையா? அப்படி இல்ல. சரி, அப்ப அண்ணா நம்பிக்கையா இருக்கிறார் போல இருக்கு. நான் குழப்பையில அண்ணாட அஹ் நண்பர்கள் தான் அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா நீங்க சரியா பேர் சொல்லலாம்.
சொல்லுங்க நீங்க.
மிக்கிட்டே ஹெல்ப் கேட்கலாம். அவர் நல்ல குழுவுல நிக்கிறார்.
ஃபேமிலி பேர் ஆல் தீவனம்.
Deepa, Selvan and wife Deepa.
விளங்கல. தீபாவா?
Ah
சரி, அப்ப நீங்க இந்த கிஃப்டை கொடுத்தா சொல்லுவேன் தெரியுமான்னு பார்த்து சொன்னீங்க தானே. அப்ப ஒரு கிஃப்டை நீங்க ஓபன் பண்ணி பாருங்க, தெரியுறான்னு பாப்பா. அண்ணாக்கு எந்த கிஃப்ட் யாருக்கு அளவா இருக்குமான்னு பாருங்க.
இதை வச்சே பிடிப்போம்.
இதை வச்சே பிடிச்சிருவீங்களா? சரி, அப்ப இது யாருக்கு வந்தது?
அடுத்தது வேறு.
ஓகே, ஸ்ரீகுமரன்.
அட்ரஸ் இருக்கா?
ம்
அண்ணாக்கு என்ன வந்திருக்குது பாக்ஸுக்குள்ள? அப்ப இது யாருக்கு? உங்களுக்கு அக்காக்கா?
இதாவது
இது இது உங்களுக்கு வந்துருக்கு.
அவாக்கு தானா?
ஓகே,
ம்
சரி, அக்காக்கு என்ன வந்திருக்கு? வெளியெடுத்து காட்டுங்களேன். அங்க ஆர்வமா நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
இது
தீபாக்கெல்லாம் சங்கடி
செயின் யாருக்கு வந்திருக்கு?
அவருக்கு தான்.
அண்ணாக்கா. அப்ப மாறி மாறி தந்திருக்கு. என்னன்னா உங்க ரெண்டு பேரையுமே மாத்தி மாத்தி போட்டுக்கொள்ளட்டும். அப்ப நீங்க போட்டு விடுங்க அண்ணாக்கு செயினை. இருங்க அண்ணா, அடுத்தது உங்களுக்கு தாலி கட்டு நடக்க போகுது.
அப்படியா? நீங்க
நீங்க
அப்படி கட்டலாம் வண்டியா?
இந்த ஃப்ரெண்ட் மூலமா
எல்லாரும் ஒரு கைதட்டி விடுங்களேன். அதுக்காக இவ்வளவு பெருமதியான அன்பளிப்புகள் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை ரொம்ப பாசமான ஒருத்தங்களா தான் இருப்பாங்க. அவங்க ஒரே ஒரு க்ளூ தந்தாங்க எனக்கு. என்னன்னா, ஆஹ் உங்களோட சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நெருக்கமா இருந்த ஒருத்தங்க, ஆஹ் நீங்க அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனா இருக்கிறீங்க.
ஆமா,
உருட்ட தெரியல எங்களுக்கு.
ஓ, யாரா இருக்கும்?
செல்லகுமார், தீபா
தீபா.
ஆ
தீபா அபி அச்சி அஜய் அச்சி
அஜய்
ஷுவரா சொல்றீங்களா?
சார். ஆமாம்.
ஆனா நீங்க இந்த பின்னால சொன்னீங்க மூன்று பேரும், அந்த மூன்று பேரும் சொல்லாட்டி இன்னைக்கு கவலைப்பட்டுட்டே இருந்திருப்பீங்கன்னா
ஓ ஆ தெரியும்
வாட்சிங்
ஸ்பெஷலா தங்களோட பேரும் சொல்லணுமாமன்னு சொல்லி இருந்தீங்க.
தெரியும் தெரியும் தெரியும். அதான் சொன்னேன், தெரியும். அப்படிதான்.
அப்ப உங்களுக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கு. உங்களோட நண்பன் அஹ் செல்வாண்ணாவும் தீபாக்காவும் அவங்களோட
அந்த பிள்ளை
மூன்று பிள்ளைகளம்மா.
பிள்ளைகள் அவையில் இன்னைக்கு உங்களோட திருமணத்துக்காக வந்திருக்கிற வந்திருந்தாங்க.
அபி
ம்
மிஸ்ஸா போச்சு.
அஹ் அதை நீங்க தேதி மாத்தினதால அதுல கலந்து கொள்ள முடியாம போயிட்டுதான் சரியான கவலை.
மாத்தினால. ம்
அஹ் இன்றைக்கு எங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் இருந்தபடியா கொஞ்சம் பிந்திட்டு நாங்க வேற வந்து சேர வந்து சேர்றதுக்கு நிறைய கோல்.
சரி, இதான் இந்த சரியான டைமா இருக்கு. இல்லாட்டி சில போட்டோக்கு குழம்பி இருப்பாங்க.
அது அவங்களுக்கும் இவ்வளவு ஃப்ரீடமா எங்களோட கதைக்கே இல்லாம போயிருக்கும். இப்ப உங்களோட மனதுல இருக்கிற விஷயங்களை எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ள இல்லாமையும் எங்களுக்கும் போயிருக்கும். நல்ல ஒரு நேரமா இருக்கு. உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் நிக்கி வச்சிருக்கிறார், அதையும் வாங்கி பாருங்க.
Prem, Nirav Prem.
ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க.
Okay, thank you.
Open பண்ணி பாருங்களேன்.
பண்ணுங்க.
பிடிச்சிருக்கா? அந்த வாழ்த்தோருக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து வாசிப்போமா? ஆ அண்ணா அம்மாக்கா ஒருக்கா சத்தமா வாசிங்களே.
நல்
இனிய
உங்களுக்கு என்ன சொல்? ஓ
இனிய திருமண நல் வாழ்த்துக்கள்.
இனிய திருமண நாள் வாழ் நல்வாழ்த்துக்கள். பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருநிறை செல்வன் கிருஷ்ணரூபன் ஈசன், திருநிறை செல்வி சுலக்ஷனா சுமிகா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செல்வன் கிருஷ்ணரூபன்
நல்லறமாம் இல்லறத்தில் நனி சிறந்து வாழ்ந்திடுவீர். அன்பிற்கிணைந்து அறவழி முன்னோக்கி இன்புற்றிருக்க இறையருள் துணை நிற்கும். கண்ணும் ஒளியும் போல் நிலவும் குளிரும் போல் நிச்சயமாய் இணைந்திருப்பீர். சத்தியமும் நித்தியும் சாந்தமுறு நல்வாழ்வும் பெற்றுயர வாழ்த்துகின்றோம், பெருமை பெற வாழ்த்துகின்றோம். அன்புடன் வாழ்த்தும் நண்பன் செல்வகுமார் குடும்பம், செல்வன், சிவா, அவி, அஜு, அஜி.
செல்வன்.
ஓகேண்ணா, இந்த அவங்க தந்திருக்கிற வாழ்த்து போலவே நீங்க ரெண்டு பேரும் இன்றைய நாள் எவ்வளவு சந்தோஷமா இணைந்து கொண்டீங்களோ இந்த திருமண பந்தத்துல, அதே போல காலம் பூரா நீங்க இவ்வளவு சந்தோஷமா இணைந்து எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்கணும் என்று நாங்களும் உங்களோட நண்பன் குடும்பத்தோட சேர்த்து நாங்களும்
நன்றி.
Thank you.
Kashi surprise சார்பா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஸ்பெஷலா உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களோட இந்த அன்பு எப்பவுமே தங்களோட வாழ்நாள்ல தொடரணும் என்று அவங்க கேட்டுக்கொண்டிருந்தாங்க.
இருக்கும் இருக்கும் கட்டாயம் கட்டாயம் இருக்கு இருக்கும் இருக்கும் நேரமாயிடுச்சு.
சரி, நீங்க உங்களோட நண்பனுக்கு ஸ்பெஷலா எதுவும் சொல்ல இருக்குதா?
ஓகே, மிஸ் பண்ணிடாது, அவ்வளோதான். ஓகே, வந்துட்டு போனோடியா ஓகே, இல்லாட்டி பிரச்சனை.
ஓகே, இல்லாட்டி கொஞ்சம் இன்னும் கவலையா இருந்திருக்கும் என்ன?
ம்
சுச்சுவேஷன் தெரியும், வரத்தான் திருப்பி முளைக்கிட்டது. சுச்சுவேஷன் பிரச்சனை, அது நல்ல காரியம் ஒன்றுக்காண்டி மிஸ் பண்ணுறது.
சரி அண்ணா, ஓகே. அக்கா ஒண்ணும் இல்லையா சொல்ல?
thank you. மிஸ் பண்றேன். வந்தவ வீட்டை ஒன்றரை மாசம் கேட்க வந்தவ, வந்து காய்ச்சி தாண்டி போனவன், கடைசியா போய் கவலைப்பட்டு தான் போனவன்.
ஓகே
அப்படி அதான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன் நான், இவ தானே.
ஓகே, நாங்க நீங்க சொன்னதை அவங்களுக்கு கண்டிப்பா சொல்லி விடுவோம்.
Thank you,
நீங்களும் அவங்களோட கதைச்சு கொள்ளுங்க. சந்தோஷம். எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்கணும் என்று நாங்களும் உங்களோட நண்பன் குடும்பத்தோட சேர்த்து நாங்களும்
நன்றி.
thank you.
Kashi surprise சார்பா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.